இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் கிராமத்து சுவையில் மீன் குழம்பு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இன்றைக்கி வந்து கெண்டை மீன், அதாவது ரோகுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த நாட்டு மீன் வச்சு தாங்க குழம்பு செஞ்சுருக்கிறேன். இந்த குழம்பை நீங்கள் எல்லா வகையான மீனை வச்சும் செய்யலாம். இந்த மீன் குழம்பை சாதத்துலேயும் ஊற்றி பிசைஞ்சு சாப்பிடலாம். இட்லி, தோசை, களியோடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இதில் செஞ்சுருக்கிற மீன் வறுவல் ரெசிபி ஏற்கனவே நம்ம சேனலில் போட்டிருக்கிறேன். அந்த மீன் வறுவலோட ரெசிபியோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, விருப்பப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க இந்த மீன் குழம்பு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
Hello friends, welcome to Gomathi's Kitchen.
Gomathi's கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இன்றைக்கி செய்ய போகிற மீன் குழம்புக்கு நான் எடுத்திருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா மீன் சுத்தப்படுத்தினதுக்கு அப்புறமா 600 கிராம் அளவுக்கு மீன் எடுத்திருக்கிறேன். நல்லா கல் உப்பு மஞ்சத்தூள்லாம் போட்டு கழுவி இந்த அளவுக்கு தண்ணியே இல்லாமல் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதை கொஞ்சமாக மசாலா பொடி போட்டு நம்ம கொஞ்ச நேரம் ஊற வச்சுக்கலாம். இதுக்காக 1 டீஸ்பூன் அளவுக்கு தனியாக அரைச்ச மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். அதிகமாக உப்பு சேர்க்க வேண்டாம். இப்போ இந்த மிளகாய்த்தூள் உப்பு எல்லா மீன்லேயும் படுற மாதிரி நல்லா தடவி விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மசாலாலாம் தடவிட்டேன். இது ஒரு 15 நிமிஷம் ஊறட்டும். இது ஊறிக்கிட்டு இருக்க சமயத்துக்குள்ளே குழம்புக்கு தேவையான சாமான்கள்லாம் ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம். இன்றைக்கி செய்ய போகிற குழம்புன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10லேருந்து 12 பேர் தாராளமாக சாப்பிடலாம். நல்லா ஒரு பெரிய கிரிக்கெட் பால் சைஸுக்கு புளி எடுத்து வச்சுருக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு 60லேருந்து 70 கிராம் அளவுக்கு புளி இருக்குங்க. இந்த புளி வந்து புளிப்பு கம்மியாக இருக்குது, அதனால அதிகமாக சேர்த்துருக்குறேன். உங்களோட புளியில் நல்ல புளிப்பு ஜாஸ்தியாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. இப்போ அது ஊறட்டும். அதுங்குள்ளே நம்ம வெங்காயம் பூண்டெல்லாம் இடிச்சுக்கலாம். அது உரல் இருந்தால் உரலில் இடிச்சுக்கோங்க, அப்படின்னா மிக்சியில் பல்ஸில் அரைச்சிக்கோங்க. இதுக்கு வந்து 20 சின்ன வெங்காயம் நமக்கு தேவைப்படும். எல்லாத்தையுமே ஒட்டுக்கா போட்டு இடிக்காமல் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு ஒன்றும் பாதியமாக இடித்து எடுத்துக்கோங்க. பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணிடாதீங்க. இப்போ உங்களுக்கு பக்கத்தில் காட்டுறேன் பாருங்கள். வெங்காயம் இந்த அளவுக்கு ஒன்றும் பாதியமாக இருக்கணும். பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டா நல்லா இருக்காது. இப்போ அதை எடுத்து வச்சுட்டு அடுத்து பூண்டை இடிச்சுக்கலாம். பூண்டை பொறுத்த வரைக்கும் 15 பல்லு பூண்டு தேவைப்படும். அதில் பாதி ஒரு 7லேருந்து 8 பல்லு பூண்டை ஒன்றும் பாதியமாக இடித்து எடுத்து வச்சுக்கோங்க. மிச்சத்தை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன். வேணும்னா நீங்கள் எல்லாத்தையுமே இடித்து கூட சேர்த்துக்கலாம், உங்கள் விருப்பம்தான். இப்போ வந்து புளி நல்லா ஊறிடுச்சுங்க. இந்த புளி கரைசல் மசாலா எல்லாம் போட்டு கரைச்சிக்கலாம். புளியை வந்து நல்லா 2-3 தடவை தண்ணி ஊற்றி கரைச்சிட்டு இதில் வடிகட்டி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த புளி தண்ணி தண்ணி எல்லாமே சேர்த்து கிட்டத்தட்ட ஒரு 1.25லேருந்து 1.5 லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். இப்போ இதில் தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாங்க. குழம்பு உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ மிளகாய்த்தூள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. நான் வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்குறேன்.
அடுத்ததாக எந்த டேபிள் ஸ்பூனில் மிளகாய்த்தூள் எடுத்தோமே அதுலேயே வந்து நிறக்க நிறக்க ஒரு 2.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியாக அரைச்ச மல்லிப்பொடி சேர்த்துக்கலாம். சப்போஸ் உங்கள்கிட்ட தனியாக அரைச்ச மல்லிப்பொடி மிளகாய் பொடி இல்லைன்னா குழம்பு பொடி கூட நீங்கள் 2.5 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக பொடிச்ச சீரக பொடி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நாட்டு மீன் குழம்பு, விரால் மீன், கெண்டை மீன் இந்த குழம்புக்கெல்லாம் கொஞ்சம் சோம்புத்தூள் போட்டு செஞ்சிங்கன்னா வாசனை நல்லாயிருக்கும். நான் வந்து கிட்டத்தட்ட அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்புத்தூள் சேர்த்துருக்கிறேன். இது வரைக்கும் ட்ரை பண்ணதெல்லாம் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். வேணான்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். கூடவே ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடியும் சேர்த்துக்கோங்க. இதுலேயே இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு 1 டேபிள் ஸ்பூன் கல் உப்பு சேர்த்துருக்கிறேன். இதுவே டேபிள் சால்ட் அப்படின்னா 3/4 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க, அதிகமாக சேர்த்துற வேண்டாம். இப்போ இதில் போட்டிருக்கிற உப்பு மசாலா வகைகள் எல்லாம் கரையிற மாதிரி கையாலேயே கரைச்சி விட்டுக்கோங்க. இது கரைச்சதுக்கு அப்புறமா இந்த தண்ணியை எடுத்து கொஞ்சமாக டேஸ்ட் பண்ணி பாருங்கள். புளிப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இது கரெக்டாக இல்லை அப்படின்னா தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இப்போ நான் சொல்லியிருக்கிற அளவு சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம குழம்பு ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போ குழம்பு செய்கிறதுக்கு நல்ல ஒரு அகலமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. ஏன்னா மீன் வந்து நல்லா பெரிய பெரிய பீஸாக இருக்குது அப்படிங்கிறதுனால நல்லா வேகணும். அது மாதிரி நல்லா அகலமான பாத்திரமும் மண் சட்டியும் எடுத்து வச்சுக்கோங்க. மீன் குழம்பை பொறுத்த வரைக்கும் கடலெண்ணெய் அப்படி இல்லைன்னா நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. குழம்பு தாளிக்கிறப்ப சேர்க்குறப்ப ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டு எண்ணெய் வாசனையும் பிடிக்காது அப்படிங்கிறப்ப தேங்காய் எண்ணெயோ அப்படி இல்லைன்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கிற ஆயில் கூட சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். இதை தாளிக்கிறதுக்காக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. கூடவே அதே அளவு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கோங்க. இப்போ போட்டிருக்கிற வெந்தயம் மிளகு நல்லா இந்த அளவுக்கு பொரிஞ்சு செவந்ததுக்கு அப்புறமா கொஞ்சம் தாராளமாக கருவேப்பிலை இலைகள் போட்டு பொரிய விடுங்க. இப்போ அதுவும் நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா இடித்து வச்சுருந்த அந்த சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் இல்லாத பட்சத்தில் பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. மீன் குழம்பை பொறுத்த வரைக்கும் சின்ன வெங்காயத்தோட சுவை தான் நல்லாயிருக்கும். இப்போ இந்த வெங்காயம் வதங்கிக்கிட்டு இருக்கப்ப நம்ம ஏற்கனவே இடித்து எடுத்து வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அந்த பூண்டு அந்த நறுக்கின பூண்டு ரெண்டையுமே சேர்த்துக்கலாம். இப்போ போட்டிருக்கிற வெங்காயம் பூண்டு எல்லாமே நல்லா வேகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பாதி அளவு நல்லா வெந்துருச்சு. இந்த அளவுக்கு வெந்து வந்ததுக்கு அப்புறமா பொதுவாக இந்த மாதிரி நாட்டு மீன் வாங்கி குழம்பு செய்கிறப்ப கொஞ்சமாக இஞ்சி பூண்டு விழுது 1 டீஸ்பூன் போட்டு நீங்கள் வதக்கி சேர்த்தீங்க அப்படின்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதுவும் ஆப்ஷனல் தான். இது நீங்கள் சேர்க்க மாட்டீங்க அப்படின்னா இதையுமே நீங்கள் தாராளமாக ஸ்கிப் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணதில்லை அப்படின்னா இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், சுவை ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். மீன் குழம்பை பொறுத்த வரைக்கும் வெங்காயம் நல்லா செவந்து இந்த அளவுக்கு வதங்கணும். பொறுமையான தீயில வதக்குனிங்கன்னா சுவை நல்லாயிருக்கும். இப்போ எல்லாம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா 2 மீடியம் சைஸ் பழுத்த தக்காளி நறுக்கினதை இந்த மாதிரி கையால் கசக்கி விட்டு சேர்த்துங்க. மிக்சியில் போட்டு அரைச்சி சேர்க்க வேண்டாம். இந்த மாதிரி கசக்கி சேர்க்குறப்ப உங்களுக்கு குழம்பு கன்சிஸ்டன்சி நல்லாயிருக்கும். இப்போ இதையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
இப்போ இது வதங்கிக்கிட்டு இருக்கப்ப இதில் பச்சை மிளகாயும் சேர்த்துக்க போகிறோம். நல்ல ஒரு நீளமான பச்சை மிளகாய் 3 பச்சை மிளகாயை உடச்சி சேர்த்துருக்கிறேன். அந்த பச்சை மிளகாயில் காரம் இருக்குன்னா நீங்கள் முழுசாகவே ஒரு 4 பச்சை மிளகாய் போட்டு வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இது வதங்கிக்கிட்டு இருக்கப்பே குழம்பு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு தக தகன்னு வரணும் அப்படிங்கிறதுக்காக இதில் காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துக்க போகிறேன். அதோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. காஷ்மீரி மிளகாய் தூளில் காரம் இருக்காது, நிறம் மட்டும்தான் இருக்கும். இது இல்லை அப்படின்னா இதுக்கு பதிலாக நீங்கள் மிளகாய் தூள் முன்னாடி சேர்த்தோம் பார்த்தீங்களா, அதை பாதி அப்போ சேர்த்துட்டு இப்போ கொஞ்சம் போட்டு வதக்கிக்கோங்க. இப்போ போட்டிருக்கிற வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வெந்து எண்ணெயும் பிரிஞ்சு இந்த அளவுக்கு வர மாதிரி வதக்கிக்கோங்க. இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் ஏற்கனவே நம்ம கரைச்சி எடுத்து வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அந்த புளி கரைசல் மசாலா, அதை சேர்த்துக்கலாம். இப்போ இதை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மீன் குழம்பு வந்து நான் இன்றைக்கி கொஞ்சம் குழ குழப்பாக தாங்க செய்ய போகிறேன். சப்போஸ் உங்களுக்கு மீன் குழம்பு கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் பிடிக்கும் அப்படின்னா இன்னொரு 1.5 கப்பு கூட நீங்கள் தண்ணி எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம், உங்கள் விருப்பம்தான். மீன் குழம்பை பொறுத்த வரைக்கும் தேங்காய் பால் ஊற்றாமலும் செய்யலாம். இப்படியே கொதிக்க விட்டு நீங்கள் மீன் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து தேங்காய் பால் விட்டு தாங்க செய்ய போகிறேன். அதாவது 1 கப் அளவுக்கு துருவின தேங்காய், ஒரு மூடி தேங்காவை எடுத்து பால் எடுத்து வச்சுருக்கிறேன். முதல் பால் இரண்டாவது பால் ரெண்டுமே சேர்த்து மெஷரிங் கப்பில் 1 கப்பு பால் சேர்த்துருக்கிறேன். பால் ஊற்றுறதுனால மீன் குழம்பு கெட்டு போயிடுமான்னு கேட்பீங்க. அப்படிலாம் இல்லைங்க. நல்லா கொதிக்க விட்டு நம்ம செஞ்சோம் அப்படின்னா மீன் குழம்பு அடுத்த நாள் சாப்பிட்றதுக்கும் கெட்டு போகாமல் நல்லாயிருக்கும். இப்போ அதை நல்லா கொதித்து சுண்டி வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மீன் குழம்பு வந்து 10 நிமிஷமாக ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே கொதிக்க வச்சுருந்தேன். குழம்பு வந்து நல்லா பச்சை வாசனைலாம் போய் நல்லா இந்த அளவுக்கு கெட்டியாக சுண்டி வந்துருச்சு. இப்போ இந்த அளவுக்கு கொதிச்சு பச்சை வாசனைலாம் போனதுக்கப்புறமா ஏற்கனவே நம்ம மசாலா பரட்டி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா மீன், அதை சேர்த்துக்கலாம். முக்கியமாக மீன் போடுறப்ப அடுப்பு தீயை சிம்மில் வச்சுருங்க. அதிகமாக வச்சு மீனை போடக்கூடாது. மீன்கள் எல்லாம் அந்த மீன் குழம்புக்குள்ளே போடுற மாதிரி போட்டுட்டு மூடி வச்சு இதை ஒரு அடுத்து ஒரு 7லேருந்து 8 நிமிஷம் கொதிக்க வைக்கலாம். இது கொதிச்சுக்கிட்டு இருக்க சமயத்துக்குள்ளே இந்த குழம்புக்கு கடைசியாக ஒரு தாளிப்பு கொடுக்கணும். அதை ரெடி பண்ணிக்கலாங்க. அதை தாளிக்கிறதுக்காக ஒரு தாளிப்பு கரண்டியில் 1.5 டீஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா இதில் தாளிப்பு வடகம், கறி வடகம், வெங்காய வடகம் அப்படின்னு கடையில் கிடைக்கும். சில பேர் வீட்டிலேயே செய்வீங்க. இந்த ரெசிபி வேணும்னா சொல்லுங்கள், அடுத்த சம்மர் உங்களுக்கு ரெசிபி வீடியோ போடுறேன். இது வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்து சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி தாளிப்பு வடகம் போட்டு மீன் குழம்போ காரக்குழம்போ வச்சு பாருங்கள், சுவை கூடுதலாக இருக்கும். அது நல்லா பொரிஞ்சு செவந்ததுக்கு அப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளும் போட்டு பொரிய விட்டு தாளிப்பை குழம்புல சேர்த்துருங்க. இந்த தாளிப்பை முதல்லையே சேர்க்கறத விட கடைசியாக சேர்த்து இந்த மீனோட குழம்பு கொதிச்சு வரப்ப டேஸ்ட் சூப்பராக இருக்கும். கட்டாயமாக இதை வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ தாளிப்பு போட்டு மூடி வச்சு அடுத்து ஒரு 5 நிமிஷம் இதை வந்து ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே கொதிக்க விடுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 5 நிமிஷம் தாங்க கொதிக்க வச்சுருந்தேன். ஏற்கனவே ஒரு 3 நிமிஷம் மொத்தமாக மீன் போட்டதுக்கப்புறமா 8 நிமிஷம் கொதிச்சிருக்குது. நல்ல எண்ணெயும் பிரிஞ்சு குழம்பு பார்த்திங்களா இந்த கன்சிஸ்டன்சியில் உங்களுக்கு இருக்குது. மீனும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பக்குவமாக வெந்திருக்கணும். ரொம்ப நேரம் கொதிக்க வச்சிங்க அப்படின்னா மீன் வந்து உடஞ்சி போயிடும். அதனால தான் உங்களுக்கு மேக்ஸிமம் 8 நிமிஷம் வேக வச்சுக்க சொன்னேன். இந்த மீன் குழம்பை உடனே சாப்பிட்றத விட இதை மூடி வச்சுடுங்க. மூடி வச்சு ஒரு 1 மணி நேரத்துலேருந்து 2 மணி நேரம் கழித்து சாப்பிடுங்க. மீன் குழம்போட சுவை ரொம்பவே ஜாஸ்தியாக இருக்கும். கட்டாயமாக இந்த மெத்தடில் குழம்பு செஞ்சு பாருங்க, எல்லாத்துக்குமே ரொம்பவே பிடிக்கும். இதே மாதிரி அளவுகளோட மீன் குழம்பை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.